அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புதுச்சேரியை அதிர வைத்த கேரள ஈமானிய பெண், மாஷா அல்லாஹ். இவர்கள்தான் ஈமானிய சமூகம். ஹிஜாப் அணிந்தது குற்றமா? பட்டமளிப்பு விழாவில் கொதித்த புதுச்சேரி பல்கலைக்கழக இஸ்லாமிய மாணவி. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள ஜவஹர்லால் நேரு அரங்கில் நடைபெற்றது. அதில் குடியரசுத் தலைவரும் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான ராம்நாத் கோவிந்த் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களையும் பதக்கங்களையும் வழங்கினார். அப்போது தகவல் தொடர்பியல் துறையில் முதுநிலை பட்டத்தில் தங்கம் வென்ற கேரள இஸ்லாமிய மாணவி ரபீஹாவின் தலையிலிருந்த ஹிஜாபை அகற்றும்படி பாதுகாப்பு அதிகாரிகள் வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் அதை ஏற்க மறுத்த மாணவி ரபீஹா, வேண்டுமானால் என்னை இன்னொரு முறை சோதனை செய்து கொள்ளுங்கள், நான் ஏன் வெளியேற வேண்டும் என்று அவர்களிடம் கேள்வி எழுப்பினார். ஆனால் அவர் கோஷம் போட்டு விடுவார் என்று நினைத்த பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை அங்கிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றினர். விழா அரங்கின் வெளியே நிறுத்தப்பட்ட அவர் குடியரசுத் தலைவர் விழாவை முடித்துவிட்டு சென்ற பிறகே உள்ளே அனுமதிக்கப்பட்டார். குடியரசுத் தலைவர் சென்றதை அடுத்து பல்கலைக்கழகத்தின் இயக்குனர் ராஜீவ் ஜெயின் மற்ற மாணவர்களுக்கு பட்டமும் மெடல்களையும் வழங்கினார். தொடர்ந்து மாணவி ரபீஹா அழைக்கப்பட்டதால் வெளியேறிய அவர் பட்டத்தை மட்டும் பெற்றுக்கொண்டார். தங்கப்பதக்கத்தை வாங்க அவர் மறுத்துவிட்டார். மேடையிலிருந்து அனைவரும் வாங்கிக் கொள்ளும்படி திரும்ப திரும்ப கூறியும் அதை வாங்க மறுத்துவிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவி ரபீஹா, கேரள மாநிலம் கோழிக்கோட்டைச் சேர்ந்த நான் 2018ஆம் ஆண்டு படிப்பு நிறைவு செய்து தங்கப்பதக்கம் வென்றிருந்தேன். விழா தொடங்கும் முன்பு என்னை அரங்கிலிருந்து வெளியேற்றி தனியே அமர வைத்தனர். நான் ஹிஜாப் அணிந்தது குற்றமா என தெரியவில்லை. என்னை உடனே வெளியே அழைத்து வந்து விட்டார்கள். எதற்காக என்னை வெளியேற்றினார்கள் என்று தெரியவில்லை. என்னை வெளியேற்றி தனியாக அமர வைத்து அவமானப்படுத்தியதை மேடையில் தெரிவித்து எனது தங்கப் பதக்கத்தை வாங்க மறுத்துவிட்டேன். பட்டத்தை மட்டும் பெற்றேன். குடியரசுத் தலைவர் அங்கிருந்து சென்ற பிறகே என்னை உள்ளே அனுமதித்தார்கள் என்றார். இந்நிலையில் இது தொடர்பாக தனது பேஸ்புக் பக்கத்தில் விட்டுள்ள மாணவி ரபீஹா, எனது பட்டத்தையும் தங்கப்பதக்கத்தையும் பெருமையுடன் வாங்குவது குறித்து நிறைய முறை கனவு கொண்டிருந்தேன். ஆனால் இதன் மூலம் நாடு முழுமைக்கும் அமைதியாக ஒரு செய்தியை கொண்டு செல்லும் வகையில் முடியும் என்று நான் நினைத்து கூட பார்த்ததில்லை. குடியுரிமை சட்ட திருத்தம் மற்றும் குடிமக்கள் பதிவேடு ஆகியவற்றுக்கு எதிராக போராடி வரும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோரின் போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் ஒரு பெண்ணாக, ஒரு மாணவியாக, ஒரு இந்தியனாக எனக்கு வழங்கப்பட்ட தங்கப்பதக்கத்தை வாங்க நான் மறுத்துவிட்டேன் என்று பதிவிட்டிருக்கிறார். மேலும் தனது ஹிஜாபை அகற்றும்படி யாரும் கூறவில்லை என்றும் தான் ஏன் வெளியேற்றப்பட்டோம் என்ற காரணத்தையும் யாரும் கூறவில்லை என்றும் அந்த மாணவி விளக்கம் அளித்திருக்கிறார். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் பட்டனையும் அழுத்திக் கொண்டு உங்களுக்குரிய கமெண்ட்களையும் பதிவிட்டுக் கொள்ளுங்கள்.